ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி 1150 square feet of லேண்டில் ஒரு 2 BHK ஒரு gated community property தாங்க பார்க்க வந்திருக்கோம். அழகழகான வீடுங்க. உங்களுக்கு வந்து 2 BHK, 3 BHK, 4 BHK, ஏன் 6 BHK வீடு இங்கே அவைலபிள் இருக்குங்க. பார்க்கறதுக்கு அழகழகான வீடாக தான் இருக்குது. ஈஸ்ட் ஃபேசிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. Rate வந்து பார்த்தீங்கன்னா 95 lacs. லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோடும் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லு கொடுத்துருக்காங்க. டோர் வந்து நல்ல ஃப்ளோரல் டிசைனில் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பூஜை ரூம் யூனிட்டும் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில பக்காவாக இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 12க்கு ஒரு 10ன்ற சைஸ்ல நல்ல ஒரு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். 12க்கு 12 சைஸ்ல ஷெல்ஃப், லாஃப்ட், அட்டாச் டாய்லெட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.